துரைபாண்டி ஹாய்ப்பா. துரைபாண்டி ஹாய். அக்கா, அக்கா உங்க என்னங்க ஒன்றும் எனக்கு புரியலப்பா. கோவமா இருக்கீங்களா? ஆமாம், கோவமா இருக்கேன் இன்னைக்கு. என்ன ஹார்ட் பண்ண சொல்கிறாங்களா? இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களா? யாருக்குப்பா பிறந்தநாள்? ஐயோ சாமி, யாருக்கு பிறந்தநாள்? யாருக்கு வாழ்த்து சொல்கிறீங்க? போதையா இருக்கா? போதையா இருக்கு. வீரசேனா, வீரவாசேனாவா, வீரவாசேனா. முகிலேஷ், எனக்கு இப்படி போட்டிங்கன்னா படிக்க தெரியாதுப்பா. துரைபாண்டி, நான் பார்த்தேன். எங்கே பார்த்தீங்க? நீயாடி ஒன்றும் புரியல போங்கப்பா. தமிழில் போடுங்கப்பா முகிலேஷ். ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, வணக்கம். என்ன பாக்ஸ் பாக்ஸ் என்னப்பா பேர்? பாக்ஸ் கிரிஷனாவா என்னவோ பேர் போட்டிருக்குது. கோ சாப்பிட்டியா? கோ சாப்பிட்டாச்சு, கா சாப்பிட்டாச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு. பிஸ்னஸ் எப்படி இருக்கு உங்கள் கடையில்? சூப்பராக இருக்கு.
உன்னை நான் நேரில் பார்த்துருக்கேன்டியா. துரை பாண்டி, நேரில் எங்கே பார்த்தீங்க? எங்கே பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். ஹாய் ஓல்டு அக்கா, எந்த ஊர் நீங்கள்? கவியரசன், நாங்கள் திருப்பூர்ப்பா. நீங்கள் எந்த ஊர்ப்பா? எங்கே பார்த்தீங்க? ஓடி என்ன ஏஜ் அக்கா உங்களுக்கு? எனக்கு கவியரசன் வீணாக்கன். ம் பார்த்துக்கோ பார்த்துக்கோ, நல்லா பார்த்துக்கோ. ஹோட்டல் ரூமில் பார்த்தேன். ஆமாம், ஹோட்டல் ரூமில் பார்த்தேன்னு சொல்கிறான். அது லூஸாக இருப்பான் போல அவன். அதான் அப்படி சொல்லிட்டு இருக்கான். மென்டல் லூஸ்லாம் அப்படி தான் சொல்லும்.